அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நாம இன்னைக்கு 3 வேளை சாப்பாடு, சோறு, காய்கறிகள் அப்படிங்கிறத வயிறு முட்டை சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கு உண்மையான காரணம், முக்கியமான ஆள் அப்படின்னு யாருன்னு பார்த்தா விவசாயிகள் தான். அவங்களுக்கு முதல்ல நான் அவங்க காலை தொட்டு கும்பிடுறேன், வணங்கி. அவங்க 100 ஆண்டு காலம் வாழணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அந்த 100 ஆண்டு காலம் வாழணும் அப்படின்னு நான் வாய் வழியா சொல்றேன்ல, ஆனா அவங்க அந்த அளவுக்கு வாழ்றாங்களா அப்படின்னா கண்டிப்பா இல்லைங்க. நம்ம அந்த அரிசியை ஈஸியா நினைச்சிடுறோம். அந்த அரிசிய அந்த விவசாயி விளைய வைக்கிறதுக்குள்ள அவன் படுற பாடு இருக்குதே, கொஞ்சம் நஞ்ச பாடு இல்லை. கடனுக்கு முதல்ல வட்டிக்கு காசு வாங்கணும், விதை நெல்லை வாங்கி அதை உழுது நாத்து பாவி, அது மறுபடியும் உழுது நட்டு, அதுக்கப்புறம் களை எடுத்து அதுக்கு முறையா தண்ணி பாய்ச்சி உரம் போட்டு மருந்தடிச்சு அந்த கருதை அறுத்து நெல்லை கொண்டாந்து அவங்க நம்ம கையில அவங்க காமிச்சு கொடுக்கறதுக்குள்ள அவங்க படுற கஷ்டம் இருக்கு தெரியுங்களா? யாருமே உலகத்துல பல இதுல நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு இவங்க கஷ்டப்படுற ஒரு விஷயம் பெரிய விஷயமாவே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு விவசாயிகள் இன்றைய சூழ்நிலையில கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அது எந்த அரசு வேணாலும் வரட்டும், யாரு எந்த கட்சி வேணாலும் வரட்டும், பாதிக்கப்படுறது என்னமோ விவசாயிகள் தான். அவங்க விளைய வச்ச நெல்லா இருக்கட்டும், அந்த தானியங்களா இருக்கட்டும், அவங்கனால ஒருபோதும் விலையை நிர்ணயிக்கவே முடியாது. அது ஒரு எழுதப்படாத ஒரு விதியாவே ஆயிடுச்சு. நம்ம உற்பத்தி பண்ணி நம்ம விவசாயம் பண்ணி கொடுக்கிற ஒரு பொருளை நம்மளால விளை வைக்க முடியல. ஆனா ஒரு அரசாங்கம் ஒரு சொற்ப விலைக்கு நம்மள்ட்ட வாங்கிக்கிட்டு போகுது அப்படின்னு நினைச்சு நினைச்சு சாகுறது விவசாயிகளா தான் இருக்கும். ஆனா அதை வாங்கி விற்கிறாங்க பாருங்க, அவங்க ஜாலியா இருப்பாங்க, கார்ல போவாங்க, பெரிய வீடு கட்டுவாங்க, அப்படியே இந்த வாழ்க்கையே இதுக்கு மேல அனுபவிக்க ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு போயிடுவாங்க. ஆனா அந்த விவசாயம் கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்க எப்பவும் போல அதே மாடு, அதே கோழி, அந்த ஒரு ஓட்டு வீடோ கூரை வீடோ, இதுதாங்க அவங்களோட வாழ்க்கையாவே முடிஞ்சிருது. அவங்களாம் இப்ப முடிவே பண்ணிட்டாங்க, நாங்க தான் இப்படி கஷ்டப்படுறோம்ப்பா, எங்களுக்கு பிறந்தவங்க நீங்களாச்சும் வெளியூர் போங்க, வெளிநாடு போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சிடுறாங்க. ஆனா அவங்களாலையும் ஒருபோதும் இருக்க முடியாது அங்க வந்து. ஏன்னா அந்த விவசாயத்திலே ஊறி போன அந்த நம்மளோட ரத்தம் சதை இருக்கு பார்த்தீங்களா, அது எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த வெளியூருக்கு போனாலும் நம்மளை விட்டு போகவே போகாது. கடைசி வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, விவசாயம் தான் பண்ணணும் அப்படின்னு எண்ணி வாழ்ந்துகிட்டு அந்த விவசாயத்தை பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா இன்னைக்கு உள்ள இளைஞர்கள். அவங்களுக்கு நான் ஒரு ராயல் சல்யூட்டே அடிக்கிறாங்க. ஏன்னா பலதரப்பட்ட இளைஞர்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் இன்னைக்கு வந்து நகரத்தை நோக்கியும் ஐடி வேலைகளை நோக்கியும் பல ஆன்லைன் டிஜிட்டல் நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி வேலைகளை நோக்கி போகும்போது ஒரு சில அந்த இளைஞர்கள் பெண்கள் தான் படிச்சிருந்தாலும் நான் விவசாயத்தை தான் கையில எடுப்பேன்னு எடுத்து சாதிச்சு காட்டிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்கள என்னைக்குமே வந்து நம்ம வந்து மறக்கவே கூடாதுங்க. ஏன்னா அவங்கனாலதான் அடுத்த தலைமுறைக்கு ஏதோ ஓரளவுக்கு உணவுகளா இருக்கட்டும், அது தானியங்களா இருக்கட்டும், காய்கறிகளா இருக்கட்டும் கொண்டு சொல்ற பொறுப்பை வந்து ஒரு சில இளைஞர்கள் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இன்ன வரைக்கும் எடுத்து போய்கிட்டே இருக்கிறாங்க. பெரிய பெரிய அரசியல்வாதிகளோ இல்ல தொழிலதிபர்களோ பெரிய ஜாம்பவான்களோ அவங்கனாலலாம் இந்த விஷயத்த ஒரு நாள் கூட பண்ண முடியாது. ஒரு நாள் பண்ண சொல்லுங்க, நான் மாறு தட்டி சொல்றேன், நான் விவசாய குடும்பத்துல பிறந்தவன்னு பல பேர் சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. சொல்லலாங்க, அது வாய்க்கு நல்லா இருக்கும். அந்த ஒலையில இறங்கி அந்த சேத்துல புரண்டு அந்த இயற்கையோட வளர்ந்து வர்றாங்க பத்தியில விவசாயிகள், அவங்களுக்கு தாங்க தெரியும் அந்த கஷ்டம்னா என்ன அப்படின்னு. ஆனா அதையும் வந்து இயற்கை சீற்றங்களா இருக்கட்டும் இல்ல விலங்கினங்களா இருக்கட்டும் சேதப்படுத்தும். ஆனா அதுக்கும் அவங்க வந்து கவலையே பட மாட்டாங்க. ஓகே, அந்த உயிரினமும் வந்து நம்மளோட ஒன்றிணைஞ்ச உயிரினம் தானே, தின்னுட்டு போது விடு, எவனோ திங்கிற நம்ம இது பண்ணத அது கொஞ்சம் தின்னுட்டு நல்லா இருந்துட்டு போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் விவசாயிக்கு வருமே தவிர தன்னோட விவசாயத்தை வந்து அது வந்து அழிக்க வருது அப்படின்னு ஒரு நாளுமே அவர் விவசாயி வந்து சொல்லவே மாட்டாப்ல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு யதார்த்தமான ஆட்கள் தான் விவசாயிகள் வந்து. நான் நல்லா இருக்கிறேனோ இல்லையோ, நீங்க நல்லா இருங்க, உங்களுக்கு என்ன தேவையோ நான் உற்பத்தி பண்ணி விளைய வச்சு நான் அது டவுனுக்கா இருந்தாலும் சரி, நகரத்துக்கா இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்கு எங்க அனுப்புறேன், ஆனா நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன் அப்படிங்கிற காலம்தான் 2025லயும் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு உண்மைதான் இது. அதற்காக தான் சொல்றது, கிராமப்புறத்துல விவசாய குடும்பத்துல இருந்து வர்றவங்க அரசியலுக்கு வாங்க, விவசாயிகள் படுற கஷ்டத்தை என்னன்னு பாருங்க, அதற்கு தக்க நடவடிக்கைகள் என்ன எடுத்தா விவசாயிகள் சந்தோஷப்படுவாங்க, அவங்களுக்கான திட்டங்களை வகுத்து அறிவுரை கூறுங்க அரசியல் தலைவர்களுக்கு.
இறங்கி விவசாயிகளுக்கு போராடி அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. விவசாயிகள் இல்லையே நம்ம இல்லை, அவங்க சோத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல கையை வைக்கவே முடியும். அதை என்னைக்கும் மறந்துடாதீங்க. யாரா இருந்தாலும் விவசாயிகளை பார்த்தா ஒரு வணக்கம் இல்ல அவங்கள பத்தி ஒரு ஏளனமா ஒரு சிரிப்பு சிரிக்காம அவங்கள பெருமையா நினைச்சிட்டு அந்த இடத்துல அவங்கள கையெடுத்து கும்பிட்டுட்டு போங்க. வாழ்க்கையில கண்டிப்பா வந்து எல்லாருமே வெற்றி பெறுவோம். இன்னைக்கு உள்ள இளைஞர்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் அக்ரிங்கிற படிப்பை வந்து விரும்பி படிக்கிறாங்க. ஏன்னா விவசாயத்து மேல ஆர்வம் கொண்டு போறாங்க. ஆனா அந்த ஆர்வத்துல போற அவங்கள வந்து அடுத்து ஏற விடாம தடுக்கிறது என்னங்கிறது இது வரைக்கும் புரிய மாட்டேங்குது யாருக்குமே. வந்து இளைஞர்கள் பெண்கள் ரெடியா தான் இருக்கிறாங்க விவசாயம் பண்றதுக்கு. ஆனா அவங்களோட அப்பா அம்மா படுற கஷ்டத்தை தான் பிள்ளையும் பட வேண்டாம் அப்படிங்கிறதுனால நீ படிச்சுட்டியா ஏதோ ஒரு வேலைக்கு போயா, ஒரு தனியார் வேலையை பாரு, இல்ல ஏதோ ஒரு படிச்சு ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போ, எங்களை மாதிரி கஷ்டப்படாத அப்படின்னு அப்பா அம்மாவே அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும் அக்கா தங்கச்சிகளா இருக்கட்டும் அவங்களே சொல்ற அளவுக்கு விவசாயத்தை நொடிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு செயலை வந்து பார்த்து பல அறிவியல் அறிஞர்கள் வந்து வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. இளைஞர்கள் பெண்கள் முன்வர ரெடியா இருக்காங்க, இதற்கான திட்டங்களை வழிவகுத்து அரசாங்கம் வந்து இளைஞர்களுக்கு வந்து இதை ஒரு தொழில் விவசாயத்தை செய்யறதுக்கு மானியத்தை அதிகமா கொடுக்கணும் அப்படிங்கிற கருத்தை வந்து பலதரப்பட்ட விஞ்ஞானிகள் கூறியிருக்கிறாங்க. அதைத்தான் நானும் சொல்ல வர்றேன். இளைஞர்களுக்கு விவசாயத்தை சார்ந்த உள்ள தொழில்களை செய்யறதுக்கான முதற் படியை வந்து அரசாங்கமே எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு தான் நானும் சொல்ல வர்றேன். சரிங்களா? இளைஞர்கள் வந்து வந்துட்டாங்க, விவசாயத்தை பண்ணிட்டாங்க அப்படின்னாலே வெற்றி வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, அது அந்த நாட்டுக்கே பெருமை. படிச்சவங்க வந்து விவசாயம் பண்றதுங்கிறது வந்து இன்னைய காலகட்டத்துல பெரிய விஷயம். அதை பண்ணணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்க இளைஞர்களுக்கு வந்து அரசு வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்ல வர்றோம். சரிங்களா? அவங்களுக்கான ஐடியாவை கொடுங்க. அவங்களுக்கு ஒரு பக்க பலமா அரசு நிக்கணுங்க. எப்பவுமே அரசா இருந்தாலும் சரி, அரசு அதிகாரிகளா இருந்தாலும் நான் விவசாயம் பண்ண வர்றேன் அப்படின்னு முன் வர்றாங்க பாத்தீங்களா, அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுங்க. அவங்கள டிமோட்டிவ் பண்ணாதீங்க. படிச்சுட்டு நீ ஏன் அந்த வேலைக்கு வர்ற அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க. அந்த வேலையை அப்ப படிச்ச இளைஞர்கள் பார்க்கல அப்படின்னா இனி வர்ற காலங்கள்ல யார்கிட்ட போய் நீங்க அரிசியை வாங்குவீங்க, தானியத்தை வாங்குவீங்க, காய்கறிகளை வாங்குவீங்க? பக்கத்து நாடான சீனா கிட்ட வாங்குவீங்களா, இல்ல பாகிஸ்தான்கிட்ட வாங்குவீங்களா, இல்ல இலங்கை கிட்ட வாங்குவீங்களா, இல்ல வெளிநாட்டுகள்ல இருந்து இறக்குமதி பண்ணுவீங்களா? அப்படி இறக்குமதி பண்ணாலும் அந்த சுமையை கொண்டு யார் மேல வைப்பீங்க? பாமரப்பட்ட ஏழை எளிய மக்கள்கிட்ட தான் அந்த சுமையுமே வைப்பீங்க. அதனால இருக்கிற வரப்போற காலங்கள்ல இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் விவசாயத்தை பத்தி அதிக அறிவுரைகளை வழங்குறதோட மட்டும் இல்லாம அவங்க களத்துக்கு வர்றதுக்கான முன்னேற்பாடுகளை அரசு வந்து செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஒரு ஆணித்தரமான ஒரு கருத்து. இந்த கருத்தை வந்து பலதரப்பட்ட இளைஞர்கள் வந்து முன்மொழிஞ்சுக்கிட்டே வர்றாங்க. அந்த கிராமத்துல வந்து நான் விவசாயம் பண்றேன் அப்படின்னு. ஆனா அதற்கான சப்போர்ட்டை வந்து எப்பொழுதுதான் இந்த அரசு வந்து சரி, இல்ல அரசு அதிகாரிகளும் சரி, அந்த இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் கை கொடுத்து இந்த அரசாங்கம் இருக்கு, உங்களை வேளாண்மை இதுல பெரிய இடத்துக்கு கொண்டுகிட்டு போறோம் அப்படின்னு தூக்கி விட போறீங்க அப்படிங்கறதான் தெரியல. விவசாயம் தான் ஒரு நாட்டோட முதுகெலும்பு அப்படிங்கிறது இந்தியா மட்டும் இல்ல, பல வெளிநாடுகள் வந்து இதை வந்து கையில எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா விவசாயம் தான் ஒரு காலத்துல வந்து பெரியதாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. இனி வர்ற காலங்கள்லயும் அதுதான் பெரிய விஷயமா போற்றப்படும் அப்படிங்கிறத அவங்க வந்து யூகிச்சுட்டாங்க. அதை முன்னோக்கி போய்கிட்டு இருக்கும்போது நம்மளும் சரி, நம்மளோட அரசும் சரி, இதை முன்னெடுத்து கொண்டுகிட்டு போகணும். விவசாயத்துல எவ்வளவு வருமானம் இருக்குது, இதை நம்ம வந்து உற்பத்தி பண்ணி வெளிநாடுகளுக்கு கொடுக்கறது மூலியமா எவ்வளவு லாபம் நீங்க பெறலாம் அப்படிங்கிறத ஒரு மீட்டிங் மாதிரி கொடுத்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. ஏற்படுத்தி அவர்களை செயல்முறைப்படுத்தி நடைமுறைப்படுத்தி கொண்டுகிட்டு வாங்க. இதை தவிர வேற அரசுக்கு பெரிய வேலையெல்லாம் ஒண்ணுமே இல்லை. விவசாயத்தை பாதுகாக்கிறத விட ஒரு அரசோட கடமை வந்து வேற எதுவும் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. அதனால விவசாயத்தை முன்னெடுத்து கொண்டுகிட்டு வாங்க. படித்த இளைஞர்கள், பெண்கள், விவசாய குடும்பங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கிற அளவுக்கு அரசு வந்து முன் வர வேண்டும். என்னைக்குமே அவங்க வந்து மனசார சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கனாலே நம்ம ஊர் மட்டும் இல்ல, இந்தியாவே வந்து வளர்ச்சி அடைந்த நாடாதான் உலக நாடுகள் மத்தியில பார்க்கப்படும். அதற்கான காலங்களை வரப்போற ஜெனரேஷன் இளைஞர்கள், பெண்கள் தான் அதற்கான வழிமுறைகளை வகுத்து வெற்றி பெறுவதற்கான பாதையை உருவாக்கி விவசாயிகளை நாட்டின் முதல் குடிமகனா தலை நிமிர்த்தி அவங்களுக்கு மரியாதை செய்யணும் அப்படின்னு அந்த காணொலி மூலியமா கேட்டுக்கிறேன். அடுத்த நிகழ்வுல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.